அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக தூத்துக்குடி நாசரத்து திருமணத்தில் தேர்தல் வேலைகள் சுறுசுறுப்பாக மிக அவசரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மாண்புமிகு ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவுக்கு ஒரு கவனத்திற்கு சில காரியங்களை சொல்கிறேன். அதே போல பொதுமக்களுக்கும் திருச்சபை மக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இதை நான் அறிவிப்பாக கொடுக்கிறேன். அதாவது 25ஆம் தேதி இரண்டாவது மாதம் பிப்ரவரி, இந்த மாதம் 25ஆம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். பகலில் ஒரு கூட்டம் வைக்கிறாங்க. அவர்களை சந்திப்பதற்கு கிரீவியன்ஸ்லாம் கொடுப்பதற்காக நேரத்தை ஒதுக்கிறார்கள். மாலை 4 மணிக்கு பிரைமரி எலிமெண்டரி ஸ்கூலில் உள்ள அத்தனை ஹெச்எம்மையும் வர சொல்லி இருக்கிறார்கள். இதில் அநேக ஹெச்எம் என்னோடு கூட தொடர்பு கொண்டு, ஐயா நீங்கள் ஏதாவது சொல்லுங்க, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, போக்குவரத்துக்கு பஸ் வசதி இல்லை, இல்லாத கிராமங்கள் இருக்குது. 4 மணிக்கு அங்கே வந்தால் ரிட்டர்ன் போவதற்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் டைம் எடுக்கக்கூடிய கிராமங்கள்லாம் இருக்குது. போக்குவரத்து கிடையாது. சில நேரம் சில ஊர்களுக்கு மாலை 6 மணிக்கு மேலே பஸ் வசதி இல்லை. அப்போ பெண்கள் எப்படி வருவது, ஆண்கள் டூ வீலரில் கூட வந்துட்டு போயிடுவாங்க என்று சொல்லி என்னோடு கூட பேசினார்கள். அதை நான் இந்த வீடியோ வாயிலாகவும் கடிதம் வாயிலாகவும் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இதற்கு ஒரு ஏதாவது ஒரு மாறுதல் மாற்றத்தை நீங்கள் உண்டு பண்ணும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ள. ஒன்று, மதியம் வைத்தால் கூட அவர்கள் வந்துவிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு சென்று விடுவார்கள். சாயங்காலம் வைக்கும் பொழுது இரவு நேரம் ஆகிவிடும். ஆகவே அந்த நேரத்தை மாற்றும்படி அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். இது ஒன்றாவது. இரண்டாவது, VGS Victoria Girls Higher Secondary School, இந்த ஸ்கூலில் உள்ள ஆசிரியை ஹெச்எம் அவருடைய கணவர் என்னோடு கூட பேசினார்கள். இப்படி எங்களுடைய ஆசிரியரிடம் 25,000 ரூபாய் வேண்டும், இது ஏற்கனவே வாங்கி கொண்டிருந்தாங்க, 5,000 10,000 என்று சொல்லி கட்டாயப்படுத்தி வாங்குவார்களாம், ஒவ்வொரு மாத சம்பளத்திலையும் வாங்குவார்களாம். இப்பொழுது எங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும், நாங்கள் தான் திரும்ப வரப்போறோம் என்று கிப்சன் குரூப் போய் ப்ரெஷரைஸ் பண்றாங்களாம். எப்படியாகிலும் நீங்க அதை தடுத்து நிறுத்துங்க ஐயா என்று சொல்லி என்னோடு கூட நேற்றைய தினம் என்னை ஒருவர் பேசினார். பலர் பேசி கொண்டிருக்கிறார்கள், ஏற்கனவே பலர் சொல்லி கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொல்வதை நான் பெரிதாக கருத்தில் எடுக்கவில்லை. கடந்த வீடியோவில் மேலோட்டமாக நான் கூறினேன். ஆனால் அந்த வட்டக்கோவில் ஜான்சன் அவரும் ஆலயத்திலிருந்து பேட்டி கொடுத்ததை நான் பார்த்தேன். ஆனால் அதை ஒருவேளை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கலாமோ என்று நான் அறிந்தேன். ஆனால் இன்றைக்கு நேற்றைய தினம் சில ஆசிரியருடைய கணவர் என்னோடு கூட பேசினார்கள். எங்க நாங்கள் கஷ்டப்படுறோம், எல்லா கமிட்மெண்ட்டோடு இருக்கோம், லோன் இருக்குது, அது இருக்குது, இதில் கட்டாயப்படுத்தி கேட்குற, நாங்கள் தான் திரும்ப கண்டிப்பாக ஜெயிப்போம் எந்த ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து எங்களிடம் மாதம் இந்த பணத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆசிரியருக்கு 25,000 வீதம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்படியாகிலும் தடுத்து நிறுத்த வேண்டும் தயவு செய்து என்று சொல்லி கெஞ்சுகிறார்கள். இதை நான் மாண்புமிகு அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர்களுக்கு நான் இதை தெரியப்படுத்துகிறேன். கடிதம் வாயிலாகவும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். நிச்சயமாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இவர்கள் ஆட்சி காலம் முடிந்த பிறகு இன்னும் அந்த கைவரிசை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக வெளியே போகிற நேரம் 22ஆம் தேதி நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர்கள் பதவியேற்ற பொழுது அன்று 2 போஸ்டிங் போட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அன்றைக்கு இன்னொரு காலேஜுக்கு ஒரு சகோதரிகிட்ட போய் எனக்கு பணம் கொடுங்க என்று கேட்டிருக்கிறாங்க. இப்படி இனியும் நாங்க தான் வருவோம் என்கிற ஒரு தெனாவட்டில் இருக்காங்க. பல கோடிகள் சம்பாதித்துட்டாங்க, பணத்தை கொடுத்து எதெல்லாம் சாதிக்கலாம்னு இருக்காங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் விழிப்பாயிருங்கள். எல்லா ஊர்களையும் நீங்க என்ன செய்யுங்க, கேண்டிடேட்டை இறக்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பெண்கள் எல்லாரும் நீங்கள் கருத்தோடு ஜெபிக்கிறவங்க, பாரப்படுறவங்க, இந்த 2 அணியும் வரக்கூடாது. இது குடிகார வெறிகார அணிகள், இவர்கள் கொள்ளைக்காரர்கள். இந்த திருமணத்தை மொத்தமாக சூறையடித்து விட்டார்கள். வெகு விரைவில் நான் உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுப்பேன். 16 காலேஜுடைய பினான்சியல் ஸ்ட்ரக்சரை நான் உங்களுக்கு சொல்லுவேன். எல்லாம் சீர்குலைந்து விட்டது, வருமானமற்ற நிலைமை. இனி யார் வந்து ஆட்சியில பொறுப்பில் இருந்தாலும் அதை கொண்டு வருவது மிக கடினம் என்று சொல்கிறார்கள். ஆகவே நான் பல காரியங்கள் சிந்தித்து வைத்திருக்கிறேன். பாலிடெக்னிக் படித்தவங்க, ஐடிஐ படித்தவர்கள், வேலை இல்லாதவர்களுக்கு நம்ம தொழிற்சாலைகளை ஆரம்பித்து, இப்ப நேசரத் ஆற்றெல்லாம் சும்மா தான் கிடக்குது, அந்த இடத்துல ஒரு ஃபேக்டரி, மேனுஃபேக்சரிங் பிளான்ட் தூத்துக்குடியில, இப்படி சாத்தான்குளம் பக்கம் இங்கெல்லாம் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் ஏதாவது ஆரம்பித்து நம்முடைய திருமணத்துக்கு வருமானத்தை வேற வகையில ஈட்டி கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏற்கனவே கொடுத்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வாடகையெல்லாம் நடைமுறைப்படுத்தி அதிலிருந்து வருமானத்தை ஈர்க்க வேண்டும். அதற்கு அப்புறம் வழக்குக்கு போகவே மாட்டோம். நீங்க தயவு செய்து நம்புங்க, என்னுடைய தலைமையில கர்த்தர் நிச்சயமாக தூத்துக்குடி நேசரத் திருமணத்தை கொடுக்க போகிறார் என்னுடைய தலைமையில். ஆனால் லே செக்ரட்டரியாக ஒருவர், பினாமியாக ஒருவர் இருப்பார், லே செக்ரட்டரியாக இருப்பார். அவர் என்னிடம் கேட்டுதான் செயல்படுவார், அவர் தனிச்சையாக செயல்பட விடமாட்டோம். ஆகவே ஒரு நல்ல ஒரு என்னுடைய கண்காணிப்புல என்னுடைய ஆளுமைக்குள்ள தூத்துக்குடி நேசரத் டயசிஸ் வரப்போகிறது. அந்த நேரத்தில் வழக்குக்கு நாங்கள் போக மாட்டோம். மேக்சிமம் பெரியவங்க பேசி ஏதாவது ஒரு குறைகள் இருந்தால் தீர்த்து வைப்போம். ஆசிரியரிடமோ இல்ல டிசி மக்களிடமோ இல்ல திருச்சபை மக்களிடமோ ஏதாவது ஒரு பிரச்சனை விரும்பினால் அதை பேச்சுவார்த்தை செய்து மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை வச்சு பேசி பார்த்து விட்டு தீர்க்க முடியவில்லை, ஒருவேளை அவர்கள் நாங்கள் வழக்குக்கு தான் நாங்கள் போக போகிறோம் என்று சொன்னாலும் இலவச வழக்கறிஞர்களை நம்முடைய இவர்கள் நியமிக்கிறார்கள். நாம் வழக்கறிஞர் போடவில்லை என்றால் இலவச வழக்கறிஞர் போடுவாங்க. அப்படி நடந்துட்டு போட்டு நீதி கொடுக்கிறது கர்த்தர், சரியா? நீதிபதியை கர்த்தர் கருவியாக உபயோகப்படுத்துவார். நாம் எல்லாம் ஜெபிப்போம். ஒருவேளை நம்முடைய திருச்சபை பிள்ளைகள் தானே வழக்கு போடுறாங்க, அவங்களுக்கு சாதகமா வந்தாலும் தப்பு இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பெருந்தன்மையோடு நம்முடைய திருமணத்தை கொண்டு போயிடும். ஒரு ரூபா கூட நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது, ஒரு ரூபா கூட நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது. வழக்கறிஞர்களுக்கு வேலையே இருக்கக்கூடாது. நம்ம டயசிஸ்ல இருந்து வழக்கறிஞர்களுக்கு வேலையே இருக்கக்கூடாது. இப்படி ஒரு புனிதமான ஒரு திருமண்டலத்தை உருவாக்குவதற்கு தான் நான் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். தினந்தோறும் ஒவ்வொருவரையும் நான் சந்தித்துக் கொண்டே இருக்கிறேன்.
ஆகவே நான் அதிகமாக விரும்பி கேட்கிற ஒரு காரியம், திருமணத்தில் உள்ள அனைத்து கிளர்ஜி ரெவரண்ட் ஐயா அவர்கள் எல்லாரும் ஒற்றுமையோடு நாம் ஒரு அணியில் சேர்வோம். உங்களை விரல் நீட்டி பேச ஒருவரையும் விடமாட்டேன், உங்களை அவன் இவன் என்று பேசுவதற்கு விடமாட்டேன். நீங்கள் நிம்மதியோடு உங்களுடைய ஊழியத்தை செய்வதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். அதே போல ஒரு ஆத்துமாதாயம் செய்தால் 1,00,000 ரூபாய் இன்சென்டிவ் கொடுப்பதற்கு நான் வாக்குறுதி கொடுத்திருக்கேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றேன். நம்முடைய கோல் எல்லாம் ஆத்தும ஆதாயம் பண்ணணும். எல்லா கிளை சபைகளையும் நாம் நிரப்ப வேண்டும். புதிதாக சபைகளை உருவாக்க வேண்டும். எவ்வளவோ கிராமங்களில் திருச்சபை இல்லாமல் இருக்கிறது. ஆங்காங்கு சென்று ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவோம். சீக்கிரத்தில் அடுத்த இந்த 3 வருட பீரியடுக்குள்ள நம்ம ஒரு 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 500 திருச்சபைகளை உருவாக்குற அளவிற்கு நாம் பாடுபட வேண்டும். இதற்கு நான் முழு ஊக்குவிப்பேன். அதே போல உபதேசியார் உங்களை கைகளை விட்டு நினைக்கிறாங்க. நீங்களும் பீடி படித்தவங்க இருக்கீங்க, பீடி படிக்காதவங்க இருக்கிறீங்க. உங்களுக்கும் ஆத்துமாதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ நான் அதை செய்வேன் என்று உறுதி கூறு. ஆகவே நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு இருப்போம். அப்புறம் ஒவ்வொரு ஐயர்மாரும் ஐயரம்மாவும் நீங்க உங்க திருச்சபையில் நிறைய பெண்களை எழுப்பி விடுங்க. அந்த பெண்கள் டிசியா வந்து அவங்க உங்க அரவணைப்புக்குள்ள இருக்கட்டும். பெண்கள் தான் நம்ம திருச்சபையில நல்லா ஜெபிக்கிறவங்க, முழங்கால் போட்டு ஜெபிக்கிறவங்க, உபவாசித்து கதறவங்க, கைகளை உயர்த்தி ஆண்டவரே எங்கள் திருமணத்தை மீட்டுத்தாரும் என்று எத்தனையோ ஆண்டுகள் கதறி இருக்கிறார்கள். அதற்கு விடிவு காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. ஆகவே எல்லாரும் அந்த பெண்கள் எல்லா டிசி நீங்க ஒரு மனதோடு இருங்க, நீங்க ஜெபிக்கிறவங்களா வாங்க. இந்த ரெண்டு SDK DSF இந்த ரெண்டு அணிக்காரர்களும் கொள்ளைக்காரர்கள். இவர்கள் திருமணத்தை சுரண்டி கொள்ளையடித்து சாப்பிட்டு விட்டார்கள். எலும்புக்கூடு போல இருக்கிறோம், சதையெல்லாம் தின்னு விட்டாச்சு. இப்ப வெறும் தோல் எலும்பும் தான் இருக்கிறது. இதுலயும் எதையாவது கடத்தி விற்க முடியுமா என்று அவர்கள் ஆவலோடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் தயவு செய்து கண்காணிப்போடு இருங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு லே செயலாளர் நான் தான் லே செயலாளர். பட் என்னுடைய கண்காணிப்புல ஒருவரை நிறுத்துகிறோம். என்னுடைய பிளட் ரிலேஷன்ல என்னுடைய என் சொல்ல ஒரு வரி கூட மீறாத, நான் சொன்னால் அதை கீழ்ப்படியக்கூடிய நல்ல ஒரு நெருங்கிய பிளட் ரிலேஷன்ல ஒருத்தரை என்னுடைய நிழலாக நான் உபயோகப்படுத்துகிறேன். நான் வந்து பாளையங்கோட்டை கதீட்ரல், ஆகவே நான் அங்கிருந்து ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி நான் வர விரும்பவில்லை. நிச்சயமாக ரெண்டும் என்னுடைய கண்மணி என்று நான் சொல்லியிருக்கிறேன். திருநெல்வேலி, தூத்துக்குடி இரண்டும் TDT, அதை நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். திருநெல்வேலி டயசன் ட்ரஸ்ட் அசோசியேஷன் இது ஒரு பெரிய கம்பெனி. இந்த ரெஜிஸ்டர்டு கம்பெனில தான் நம்முடைய இரண்டு திருச்சபையும் இணைக்கப்பட்டிருக்கு. நாம் தான் பாத்தி போட்டு பிரித்திருக்கிறோம். அரசு ரெக்கார்டு படி நம்ம பிரிக்க ஒரு காலமும் முடியாது. ஆகவே இந்த திருமண்டலம் முன்னோர்களால், அதாவது வெள்ளைக்காரர்களால் வந்து ரத்தம் சிந்தி சம்பாதித்த திருச்சபை. கால்டுவெல் என்று ஒருவர் வந்திருக்கிறார். அவர் தன்னுடைய சொத்துக்களெல்லாம் விற்று இங்கு வந்து பாடுபட்டிருக்கிறார். இன்னும் கிளாரிந்தால் அம்மையார் அவர்கள் வந்து பாடுபட்டிருக்கிறாங்க. அதே போல ரேனியஸ் என்கிறவர் ரொம்ப பாடுபட்டு நம்முடைய திருமணத்தை வளர்த்திருக்கிறார். அந்த சாத்தான்குளம் முதலூர்ல இருந்து அப்படியே இந்த முனஞ்சிப்பட்டி மூலக்கரைப்பட்டி வழியா திருநெல்வேலிக்கு குதிரையில, வெள்ளை குதிரையில வருவாராம். இப்படி வந்து அவர்கள் வெயில் வெக்கையும் பார்க்காமல் அவர்கள் ஊழியம் செய்த இடம், அவர்கள் தங்கள் சொத்துக்களை விற்று இங்கே இடங்களை வாங்கி இருக்கிறார்கள். இதையெல்லாம் காக்க வேண்டும். போனது போகட்டும், போனதை மீட்பதற்கு எவ்வளவு முயற்சி எடுக்கிறோம். ஆனால் இனி உள்ள நாட்கள் ஒரு குண்டுமணி கூட நம்முடைய சொத்து யாரும் கள்ளத்தனமாக உபயோகப்படுத்தக்கூடாது. நம்ம டயசிஸ் உள்ள பணத்தையும் உபயோகப்படுத்தக்கூடாது. நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், ஒரு டீ ஒரு மட்டன் சாப்பாடு கூட நான் இலவசமாக நம்முடைய டயசிஸ் ஃபண்ட்லேருந்து சாப்பிடக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணியிருக்கேன். ஏன்னா மட்டன் சாப்பாடு சாப்பிட வழி இல்லாமல் நம்ம இருக்கிறோம், டீ வாங்கி குடிக்க வழி இல்லாமல் இருக்கிறோம். எதையுமே நம்ம டயசிஸ்லேருந்து எடுக்கக்கூடாது. ஆண்டவருக்கு என்று தியாகத்தோடு செயல்படுவோம். என்னுடைய முழு விருப்பம், நான் கண்ணை மூடின பிறகு இந்த 24 திருமண்டலமும் நம்ம தென்னிந்திய திருச்சபை 24 திருமண்டலத்துக்கும் அரும்பாடுபடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறேன். கண்ணை மூடின பிறகு எனக்கு மலர் வளையங்கள் வர வேண்டும். இப்படி நம்ம சொல்றேன் பாருங்க, கால்டுவெல் பேரை சொல்கிறோம், அப்புறம் ரேனியஸ் அவர்கள் பேரை சொல்கிறோம், கிளாரிந்தால் அவங்க பேரை சொல்கிறோம். அதே போல இன்னும் ஒரு 1000 வருடம் இந்த பூமி இருக்குமே என்றால் என்னுடைய பெயரை சொல்வதற்கு, வரலாற்றிலே இடம்பெறுவதற்கு ஒரு மார்ட்டின் லூத்தர் போல புரொட்டஸ்ட் பண்ணி இறங்கியிருக்கேன். எவ்வளவோ பொல்லாத மனிதர்கள் என்னை சூழ இருந்தாலும் எனக்கு ஒரு அணுவும் பயம் கிடையாது. கர்த்தர் எனக்கு துணை இருக்கிறார். அவர் எனது வலது பார்சலில் வீற்றிருக்கிறபடி நான் அசைக்கப்படுவதில்லை. என்னை மீது கை வைக்க விரும்புகிறவர்கள் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மரித்து விடுவார்கள். கர்த்தரே அதை செய்வார். தேவன் யுத்த புருஷர்களை இறக்கி இருக்கிறார். அவர்கள் உருவின பட்டயத்தோடு இறங்கி இருக்கிறார்கள். என்னை சூழ அக்கினி மதிலாக இருந்து அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விருப்பத்தை தான் இந்த கருவியாக பாத்திரமாக கடவுள் என்னை எடுத்து உபயோகப்படுத்துகிறார். ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை காட்ஃப்ரே நோபலை கொண்டு செய்கிறார். ஏனென்றால் நான் இந்த அரசியலை விரும்பாதவன். இந்த ஒரு காலமும் நான் தாய் தகப்பனால் நாங்கள் ஓட்டுக்கு பணம், அதாவது இந்த சங்க காணிக்கை ஓட்டுரிமை வருகிற அளவுக்கு கட்ட மாட்டோம். ஒரு காலமும் ஓட்டு போட்டதில்லை. ஏனென்றால் இந்த அரசியலை கண்டாலே சாக்கடை என்று சொல்லி நாங்கள் விலகிச் செல்கிறவர்கள். ஆனால் அதே குடும்பத்திலிருந்து கர்த்தர் என்னை எடுத்து உபயோகப்படுத்துகிறார். ஒரு பெரிய நோக்கத்தோடு தரிசனத்தோடு இறங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் ஜெபியுங்கள். அட்மினிஸ்ட்ரேட்டர் ஐயா நிதானமாய் நடுநிலையோடு நீங்கள் செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டும் பண மாஃபியாக்கள், பெரிய மாஃபியாக்கள். இவர்கள் பக்கம் நீங்கள் திசை திரும்பாமல் உங்களுக்கு கடவுள் கொடுத்த இந்த பாக்கியத்தை நல்ல வழியில் நீங்கள் செயல்படுங்கள். உங்கள் காலத்துக்கு பிறகும் இப்படி ஜோதிமணி ஐயார் ஒருத்தர் வந்தாரு, அருமையாக தேர்தலை நடத்தி சென்றார் என்று சொல்லுகிற அளவிற்கு பேர் புகழ் வரும்படியாக நீங்கள் நடந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மற்றும் இன்னொரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.